முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியையொட்டி ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வந்தும் தங்கத்தேர் இழுத்தும் வழிபாடு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்று ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டு குழு சார்பில் கிரிவலம் நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் ஆனி மாத பௌர்ணமி முன்னிட்டு கிரிவலம் வல்வ கணபதி சன்னதியில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு துவங்கியது. ஏராளமான பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடியபடி கோவிலை வலம் வந்தும் தங்கத்தேர் இழுத்தும் ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுத்த மூலவர் சுவாமிநாத சுவாமியை தங்க தேரில் எழுந்தருளி வலம் வந்த சண்முகரையும் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.